தனம் தரும் பைரவன் தளரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பாதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்வுகள் வந்துவிடும். சினம் தவிர் தன்னையின் சின்மய புன்னகை சிந்தையில் ஏற்றவனே. தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஜெய ஜெய வடுக நாதனே சரணம் ஜெயங்களை தந்திடுவாய். ஜெய ஜெய பைரவா சேகம் புகழ் தேவா ஜெயங்களை தந்திடுவாய். தனக்கில்லை ஈடு யாருமே என்பான் தனமழை பெய்திடுவான். ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவரை பற்றியான ஒரு பதிவு தான். அஷ்டமி அப்படின்னாவே ஒரு சிறப்பான ஒரு நாள். அதாவது எட்டு லட்சுமிகளின் வடிவம்தான் பைரவர். அதுவும் சொர்ணாகர்ஷண பைரவர் என்கிற ஒரு ஐதீகம் உள்ளது. இந்த பைரவருக்கு உகந்த நாள் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ராகு காலத்தில் இவருக்கு செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் பூஜை பல நல் மாற்றங்களை நம்ம வாழ்வில் ஏற்படுத்தும். ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் எங்கிருந்து உருவாகினார் அப்படின்னா சூரியனிலிருந்து காயத்ரி உருவாகின மாதிரி சூரியனோட அகர்ஷண சக்தியில உருவானவர் தான் இந்த ஸ்ரீ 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 சொர்ண அகர்ஷண பைரவர். இந்த பைரவரின் வழிபாட்டை நீங்கள் சரியாக செய்தால் பெரிய மாற்றம் ஏற்படும். இது ஆல்ரெடி நம்மளோட வேற ஒரு வீடியோ பதிவில் உங்கள்கிட்ட பதிய வச்சிருக்கோம். இந்த பதிவு எதற்குன்னா நாளை சரியாக பைரவ அஷ்டமி அப்படின்னு சொல்றோம். மற்றதெல்லாம் அஷ்டமி நாளும் நாளைக்கு பைரவ அஷ்டமி அப்படின்னா பைரவர் பிறந்த நாள் அப்படிங்கிற ஐதீகம் இருக்கு. இந்த பைரவர் பிறந்த நாள் அன்னைக்கு நீங்க கால பைரவர் கோயிலுக்கோ அல்லது பைரவர் கோயிலுக்கோ ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவர் கோயிலுக்கோ போய் மஞ்சள் கலர்ல ஏதாவது ஒரு உணவை சாமிக்கு படைத்து அங்கு இருக்கக்கூடிய நபர்களுக்கு பிரசாதமாகி தந்தால் பல நல் மாற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். பைரவர் அப்படின்னாவே வந்து வெண்பூசணி தான். வெண்பூசணியை பாதியாக கட் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய விதையை எடுத்து இழுப்ப எண்ணெய் விட்டு இருபத்தேழு மிளகு போட்டு பைரவருக்கு நீங்கள் தீபாராதனை காமித்து உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்தீர்களால் பல மாற்றங்கள் ஏற்படும். இதை மூன்றிலிருந்து ஒன்பது அஷ்டமி தேய்பிறை அஷ்டமிக்கு பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தேய்ந்து போகும். அந்த காலத்துல தமிழ் ராஜாக்களான சேர சோழ பாண்டிய மன்னர்கள் அவர்களோட ரகசிய அறையில, பெட்டக அறையில சொர்ணாகர்ஷண பைரவரோட ரகசிய வழிபாடு செஞ்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னா செல்வங்கள் அவங்க கிட்ட தங்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்பவும் பல பணக்காரர்கள் பல செல்வந்தர்கள் ரகசியமாக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு ஸ்ரீ ஸ்ரீ சொர்ணாகர்ஷண வழிபாடு. இந்த வழிபாடு செய்வதால் நம்மகிட்ட செல்வங்கள் தங்கும், நமகிட்ட விரய செலவு ஏற்படாது. மேலும் மேலும் செல்வங்கள் வந்து சேர்வதற்காக இந்த வழிபாடு மிகப்பெரிய அளவில் நமக்கு கை கொடுக்கும். இதை நீங்கள் மறவாமல் செய்யுங்கள். அதில் மிக முக்கியமாக நாளை செய்யுங்கள். வாய்ப்பிருந்தால் மஞ்சள் கலரில் ஏதாவது ஒரு சாதம் செய்து முடியாதவர்களுக்கு பைரவரின் நாமத்தை மனதில் நினைத்து அவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் பைரவரின் ஆசீர்வாதம் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். ஸோ உங்கள் வாழ்வில் இறுதிக்கட்ட பிரா பரிகாரமாக இருக்கக்கூடியது இதுவாகவும் கூட இருக்கலாம். இந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் பெரும் மாற்றம் ஏற்படும் என்பதை மனதார உங்களுக்காக தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ சொர்ணாகர்ஷண பைரவர் அப்படிங்கிறவர் இப்படித்தான் இருப்பார். பக்கத்தில் இருக்கிறவங்க பைரவி, அவர் கையில் இருக்கக்கூடியது கும்பம், கும்பத்தில் இருக்கக்கூடியது லட்சுமி. இது எல்லாம் சேர்ந்து தான் அகர்ஷணம் இருக்கு. இந்த படத்தை உங்கள் வீட்டில் வைத்து கும்பிடுவதும் சிறப்பு. பைரவர் தனியாக இல்லாமல் பைரவியோடு இருக்கிறது, லட்சுமியோடு இருக்கிறத வைக்கிறதன் மூலமாக செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதான் இதோட சிறப்பு. ஸோ சொர்ணாகர்ஷண பைரவரின் வழிபாடுங்கள். வாழ்வில் எல்லாமே உங்கள் வாழ்வில் வந்தடையும். வாழ்க வெல்க. நன்றி.